நல்ல வார்த்தைகள் நல்ல வாழ்க்கையை உருவாக்கும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? உங்களுடைய வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கறதான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் உங்கள் வாழ்க்கையில வந்து என்னது வடிவமைக்கிறதுனா உங்களுடைய வார்த்தைகள், சரியா? நீங்க வந்து டெய்லி யூஸ் பண்ற வார்த்தை வந்து மேக்சிமம் நிறைய பேர் என்ன செய்யறோம், நெகட்டிவா தான் யூஸ் பண்றோம், அப்படிதானே? பாசிட்டிவ் நம்மளுக்குள்ள இருந்தாலும், நம்ம வந்து சக்சஸ நோக்கி போனாலும் நம்மளுக்குள்ள மைண்ட்ல முக்கால்வாசி பேர் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது என்னதுன்னா நெகட்டிவ் தான் யோசிக்கிறோம். அப்படி அந்த நெகட்டிவ் மைண்டை வந்து நம்ம என்ன செய்யறோம், ஹோல்ட் பண்ணி வைக்கிறோம். ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு நம்மளே நம்மளே சொல்றோம், என்னால சக்சஸ் பண்ண முடியும், என்னோட லைஃப் வந்து கண்டிப்பா மாறும், எனக்கு வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வைபு, நல்ல ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து சொல்றோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன, சரியா? ரெண்டாவது வந்து என்னதுன்னா தினமும் நேர்மறை வாக்கியத்தை நம்ம என்ன செய்யணும், கூறணும். எப்ப பார்த்தாலும் நம்மளுடைய லைஃப்ல என்ன செய்யறோம், நெகட்டிவ் மைண்ட்லயே தானே நம்ம இருக்கிறோம். பாசிட்டிவ் மைண்டு வந்து நம்ம போகவே மாட்டுக்கிறோம். மேக்சிமம் 1% அந்த பாசிட்டிவ் மைண்ட் இருந்தாலும் யாராவது நம்மளை வந்து நெகட்டிவா பேசிட்டாங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், அப்படியே டவுன் ஆயிரும். அதுதானே உண்மை. உண்மைதான் இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளவுதான் நம்ம பாசிட்டிவா இருந்தாலும் ஒருத்தவங்க யாராவது நெகட்டிவ் சொல்லிட்டா உடனே நம்ம டவுன் ஆகுறோம்ல, இதுதானே உண்மையா இருக்குது நம்மளுடைய லைஃப்ல. அப்ப என்ன செய்யறோம், ரெண்டாவது வந்து எதிர்மறை வாக்கியம், நல்லதே செய்வேன், நான் நல்லதே நினைப்பேன், நல்ல இதா நடக்கும், எனக்கு வந்து சக்சஸ் வந்து கிடைக்கும், நான் வந்து லெவல் போஸ்டிங் வந்து எனக்கு கிடைக்கும், எக்ஸாம் சக்சஸ் ஆகுவேன், எனக்கு பிசினஸ்ல வந்து கண்டிப்பா நான் சக்சஸ் ஆகுவேன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், சக்சஸ் என்னால முடியும் என்னால முடியும்னு நம்ம வந்து சொல்லணும், சரியா? ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, என்ன ஒரு விஷயம்னாலும் சரி thank you, நன்றி சொல்ற பழக்கத்தை நம்ம வந்து வச்சிருக்கணும். ஏசப்பாக்கு நம்ம நன்றி சொல்லணும். நம்மளுடைய லைஃப்ல நடந்துட்டு இருக்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம நேர்ல பாக்குறவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒருத்தர் நன்றி சொல்ற பழக்கத்தை வந்து நம்ம வச்சுக்கணும், சரியா? நம்மளுக்கு ஏசப்பா ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க, யாராவது ஒரு மனுஷங்க மூலமா ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ நம்ம அந்த மனுஷனுக்கு நன்றி சொல்றோம், நம்மளை சுத்தி நல்லா நடக்கும் போது நன்றி சொல்றோம், ஏசப்பாக்கு நன்றி சொல்லும் போதும் அதை வந்து என்ன செய்யணும், ஒரு பழக்கமாவே கொண்டு வந்துடணும். நன்றி சொல்ற பழக்கம்லாம் இப்போ என்னது விட்டு போய்கிட்டே இருக்கும், எங்கேயோ எதையோ நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கிறோம். நாலாவது வந்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, சரியா? எப்படிப்பட்டவங்கள நம்ம சுத்தி வச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பாருங்க. ஒரு பிரேயர் பண்றதுக்கு ஒரு இடத்துக்கு போறோம்னு நினைச்சுங்களா, அங்க வந்து என்ன ஆகும், ஒரு அபிஷேகம் இருக்கும், ஒரு வல்லமை இருக்கும். அப்போ அதே இது வந்து நம்மளுக்கு என்ன ஆகும், கிடைக்கும். இதே இது ஒரு கல்யாண வீட்டுக்கோ வேற எங்கேயோ நம்ம போறோம்னு நினைச்சுங்களா, அதுக்கேத்தாப்புலதானே நம்ம மாறுறோம். அப்ப நம்ம ஃப்ரெண்டை எடுத்துக்கிடுங்களா, 4 பேரு குடிக்கிறவங்க, இல்ல சூதாடுறவங்க, ரம்மி விளையாடுறவங்க இருக்காங்க. அதே 4 பேர் இன்னொரு சைடு என்னது ஹெல்ப் பண்றவங்க இருக்காங்க. அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறவங்க, அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது உதவணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இந்த 4 பேர் வந்து ஒருத்தவங்க என்ன குடிக்க மாட்டாங்க, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது, ரம்மியோ இந்த சீட்டாட்டமோ எதுவுமே கிடையாது. ஆனா அந்த ஒருத்தவங்க மத்த பசங்க எல்லாம் சேர்ந்து கிண்டல் பண்ணும் போச்சுமோ சரி, இல்ல வேற ஏதாவது இது பண்ணும் போச்சுமோ, அவங்க என்ன ஆகுறாங்க, இது எப்படி இருக்குன்னு ஒரு ஸ்டார்டிங்குள்ள போறாங்க. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் ஜஸ்ட் ஒரு இது பண்ணி பார்ப்போம், ட்ரிங்க்ஸ் பண்ணி பார்ப்போம், இல்ல சூதாடி பார்ப்போம், தெரியாட்டினாலும் தெரிஞ்சுக்கிடணும், என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது பண்றாங்க, என் கூட உள்ளவங்க தானே, அவங்க வந்து என்ன செய்யறாங்க, மத்தபடி கிண்டலும் அடிப்பாங்க. நிறைய அவங்க கூடயே போகும்போதும் நம்ம நல்லா இருந்தாலும் நம்மளை வந்து என்ன செய்வாங்க, நம்மளை டவுன் ஆக்கிடுவாங்க, கெட்ட பழக்கத்துக்குள்ள உள்ள ஆக்கிடுவாங்க. இன்னொன்னு என்னது, அந்த சீட்டு ஆட்டம் தெரியாம போனாலும் சொல்லி கொடுத்து எடுத்து கிண்டல் பண்ணி நம்ம அந்த இடத்த விட்டு விலகி வரமாட்டோம். அங்க உள்ளவங்க நம்மளை திருத்ததுக்கு பார்ப்பாங்களா? கிடையாது. நம்மளையும் அவங்க கூட்டத்துக்குள்ள ஒரு ஆளாதான் மாத்திக்கிடுவாங்க, அப்படிதானே? அதே இது இந்த சைட்ல பாருங்க, 4 பேர் உதவி செய்யறவங்க, அவங்களால முடியாட்டினாலும் உதவி செய்ய முடியாத சுச்சுவேஷன்லயும் அவங்கள சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட வந்து இந்த உதவி நீ வந்து இன்னைக்கு செஞ்சிரு, ஏன்ட்ட வந்து இந்த ஒரு உதவி வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க, என்னால இப்போதைக்கு முடியாது, உன்னால முடிஞ்சிச்சுன்னா நீ செய்யு அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தவங்க ஒற்றுமையா கலந்துரையாடுவாங்க, அப்படிதானே? அப்போ அவங்களால முடியாட்டினாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணுவாங்க, அப்படிதானே? இன்னொன்னு என்ன செய்வாங்க, அவங்கள அடுத்தவங்களுக்கு இது பண்ணுவாங்க, நீ வந்து இவங்கள்ட்ட போ, இவங்க மூலமா உனக்கு நன்மை கிடைக்கும், நல்லது கிடைக்கும், கண்டிப்பா நீ நம்பிக்கையா போ அப்படின்னு ஒரு கைடு வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னு நினைச்சீங்களா, அவங்க அடுத்தவங்க 4-3 பேர் இருக்காங்கல்ல ஃப்ரெண்டு, அவங்க வச்சு அந்த ஒரு காரியத்தை நடத்தி முடிப்பாங்க, நன்மையா செய்வாங்க. அப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்? ஆப்ஷன் ஏல இருக்கிறோமா, ஆப்ஷன் பில இருக்கிறோமா? நல்லவங்கள கூட வச்சிருக்கோமா, இல்ல கெட்டவங்கள கூட வச்சிருக்கோமா? நம்மளை சுத்தி இருக்கிறவங்க தான் நம்மளை வந்து ஒரு வழிக்கு நல்லதுக்கோ கெட்டதுக்கோ நம்ம வந்து போகும்போதும் தெரியும். உன்னுடைய நண்பனை காட்டு, நான் உன்னை பத்தி சொல்றேன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம நண்பன் எப்படி இருப்பான்? நம்ம நல்லவனா இருந்தா அவனும் நல்லவனா இருப்பான். ஏன்னா சேர்க்க அப்படி அப்படின்னு சொல்லுவான். அதே இது நம்ம கெட்டவனா இருந்தா அவனும் கெட்டவனாதான் இருப்பான். அப்போ அவனும் நம்மளும் என்னது ஒரே இதாதானே இருப்போம். ஒருத்தன் நல்லவன் ஒருத்தன் கெட்டவன் இருப்போமா? கிடையவே இல்லை. ஒரே குட்டையில ஊறுன மட்டை எல்லாம் அப்படின்னு தான் சொல்லலாம். அர்த்தம், உன் நண்பனை காட்டு உன்னை பத்தி சொல்றேன் அப்படிங்கிறது.
அப்போ நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய சுற்று வட்டாரங்கள் பாசிட்டிவா இருக்குதா நெகட்டிவா இருக்குதா நீங்க வந்து யோசிக்கணும். மேக்சிமம் நம்மளுடைய லைஃப்ல பார்க்கணும்னா நெகட்டிவா தான் நம்ம வச்சிருப்போம். வேற வழியே இல்லாட்டினாலும் அந்த நெகட்டிவ் கூட தான் போக வேண்டியதா இருக்கும். கணவன், மனைவி, இல்ல ஃப்ரெண்டு, உடன் பிறந்தவர்களே அப்படி இருப்பாங்க, கூட பிறந்தவங்க சொந்தக்காரவங்களே அப்படி இருப்பாங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம், அவங்களெல்லாம் விட்டுட்டு வெளியில போக முடியல, பாசிட்டிவ் லைஃப்குள்ள போக முடியாத சுச்சுவேஷன்ல இருந்தாலும் நம்ம வந்து என்ன செய்யறோம், பாசிட்டிவ்குள்ள மூவ் பண்ணி போய்கிட்டு இருக்கணும். நம்மளுடைய இது என்னது, நம்ம பாசிட்டிவ்க்கு போகணும், நம்மளுடைய லைஃபை நம்ம மாத்தணும். நம்ம பாசிட்டிவாவே எப்பவுமே வச்சுக்கிட்டே இருந்தோம்னு நினைச்சுக்கலாம், நம்மளுடைய லைஃப் தானா மாறும். நம்ம அந்த இதை வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறோம். என் ஹஸ்பண்ட் குடிக்கிறாங்க, எடுக்கிறாங்க, எனக்கு இதை என்ன வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்றோம். ஆனா என் ஹஸ்பண்ட் குடிக்கிறாங்க, எடுக்கிறாங்க, என் ஹஸ்பண்டை என்னால மாத்த முடியும், என் ஹஸ்பண்ட் மாறிடுவாங்க, என்னோட பிள்ளை லைஃப் மாறிடும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமா? சாப்பாடு வந்து ஹெல்த்தியா சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும், உண்மைதானே? அதே சாப்பாடை ஒரு 10 நிமிஷம் எப்படி ஹெல்த்தியா சாப்பிடலாம் அப்படிங்கறது நம்ம யோசிக்கிறோமான்னு கேட்டா கிடையாது. அதே மாதிரிதான் என்னது, நம்ம எல்லாருக்கும் சக்சஸ் லைஃப் கிடைக்கணும், பாசிட்டிவா இருக்கணும், எந்த ஒரு கஷ்டமும் எதுவுமே இல்லை, லைஃப் வந்து நல்லா இருக்கணும்னு ஆசை. ஆனா அதுக்கு நம்ம ஸ்டெப் எடுக்கிறோமான்னு கேட்டா கிடையாது. அது நம்ம வார்த்தை தான் நம்மளுக்கு என்னது மொதல் ஸ்டெப்பு. இந்த வீடியோ பாக்குறவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சொல்ற இந்த விஷயத்த வந்து நீங்க கேளுங்க. உங்களுடைய வாயில இருந்து வர்ற வார்த்தை வந்து பாசிட்டிவா இருக்கணும், எதுக்குமே நெகட்டிவ் வரக்கூடாது. நீங்களே நீங்க உங்களை இது பண்ணிடுங்க, நான் வந்து சக்சஸை நோக்கி போறேன், கண்டிப்பா எனக்கு சக்சஸ் கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சொல்லி பார்ப்போம், சொல்லுவோம். அந்த இது அங்கதானே இருக்குது, நம்ம தானே அங்க போய்கிட்டு இருக்குதோம். அப்போ அந்த இடம் அங்க இருக்குன்னா சரி அங்க இருக்கட்டும் அப்படின்னு இருக்க மாட்டோம்ல. என்னால முடியும், அடுத்த ஸ்டெப் நான் வந்து சக்சஸ் ஆகுவேன், அடுத்த ஸ்டெப் நான் வந்து கண்டிப்பா அதை அடைவேன் அப்படின்னு நம்ம வந்து என்ன செய்யறோம், நம்மளுடைய வார்த்தையினால நம்ம வந்து சக்சஸ் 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 சக்சஸ்ன்னு சொல்லி பாசிட்டிவ் நோக்கி போகும்போதும் கண்டிப்பா அந்த பாசிட்டிவ் போய் அச்சீவ் பண்ணிடலாம். உண்மைதானே? வார்த்தைக்கு பவர் அதிகம்னு நான் பிலீவ் பண்றேன். நீங்க பிலீவ் பண்றீங்களா? நீங்க நம்புனீங்கன்னா கமெண்ட்ல வந்து பண்ணுங்க, சரிங்களா? எத்தனை பேர் நம்புறீங்க வார்த்தைக்கு பவர் வந்து அதிகம்? அதுதான் சொல்லுவாங்க, வார்த்தையை அளந்து பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம சும்மா ஒருத்தவங்களை திட்டுறோம்னு நினைச்சுங்களா, அந்த இது என்னது கஷ்டமா ஒரு வார்த்தை திட்டுறோம்னா அது அவங்களுக்கு வருதோ இல்லையோ தெரியாது, அந்த இது வந்து நம்மளுக்கு அப்படியே ரிவர்ஸ்ல வரணும் கெட்டதா இருந்தா. அதே இது நல்லதா இருந்தா இது பண்ணுங்க. நீங்க வந்து ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, ஒரு நம்மளை வந்து வாழ்த்துவாங்க. நம்ம பிள்ளைங்க நம்மளை வந்து வாழ்த்தும் போச்சும் உனக்கு உன் குடும்பத்துக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன விதை விதைக்கிறோமோ, விதையானாலும் சரி வினையானாலும் சரி, நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரிதான் நம்ம வார்த்தையில இருந்து வர்ற வார்த்தைகளும் பாசிட்டிவா வருவோம். பாசிட்டிவா சொல்லி பாருங்க. நெகட்டிவாவே எப்பவுமே சொல்லி பார்த்து நம்மளுடைய லைஃப் என்ன செய்யுது, அதே இதுலதான் இருக்குது. ஒருக்கா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்க. பாசிட்டிவா கொஞ்சம் சொல்லி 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 பாருங்க. முடியவே முடியாட்டினாலும் சொல்லி சொல்லி பார்த்து பாசிட்டிவ்க்குள்ள போய் அந்த இது நம்மளுடைய லைஃப் வந்து கண்டிப்பா மாறும். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு ஃபர்ஸ்ட் வந்து நீங்க முடிவெடுங்க. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க எதுக்கு உங்க முடிவுல வரணும் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள? நான் வந்து யோசித்தேன். நான் வந்து வெளிநாட்டு வேலை வந்து எனக்கு கிடைக்கும் போச்சும், நான் வந்து எங்க வீட்டுல வந்து போய் சொல்லும் போச்சும், எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ படிச்சிருக்க, உனக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, இது வந்து உன்னோட லைஃப், நீ பாத்துக்க, வேலை பாத்தியா உனக்கு வந்து கை நிறைய சம்பாதிக்கலாம், உனக்கு நகை சேர்க்கலாம், உனக்கு இது பண்ணலாம், உன்னோட லைஃப் நீ மூவ் பண்ணி போலாம் அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க. எங்க அப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா பயந்தாங்க. ஏன்னா வெளிநாடுன்னு சொல்லும் போச்சும் நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. ஏன்னா சேஃப்டி ஃபர்ஸ்ட், பெண்களுக்குன்னு சொல்லும் போச்சும் சேஃப்டி வந்து ரொம்பவே ரொம்ப கம்மி வெளிநாடுன்னு சொல்லும் போச்சும். அப்ப எங்க அப்பா என்ன செய்யறாங்க, வெளிநாடு வேண்டாம், போகாண்டாம், நீ வந்து கொஞ்ச நாள் இரு, நான் வேற எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மூலமா நான் உனக்கு இது பண்ணி தாரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் வந்து எங்க அப்பா பேச்ச கேட்டுட்டு நான் இருந்தேன்னா நடந்திருக்குமா? நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா எங்க அப்பா மறந்து அவங்க அவங்க லைஃப்ல போயிருவாங்க. ஏன்னா அவங்க என்னைக்கும் உள்ள வேலை அப்படின்னே போயிருவாங்க. ஆனா நான் அந்த இடத்துல என்ன செய்யறேன், முடிவெடுக்கிறேன். எங்க அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, உன்னோட லைஃப் நீ பாத்துக்க. அப்ப நான் வந்து தைரியமா முடிவெடுக்கிறேன். என்னோட லைஃப் வந்து ரொம்ப இதா இருந்தது, மாறி இருக்கு கடவுளோட கிருபையினால. இது வந்து எனக்கு வந்து ஃபைனல் எக்ஸாம். இந்த எக்ஸாம்ல வந்து நான் நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் வந்து வார்த்தை, என்னால முடியும், நான் இத்தனை மார்க் எடுப்பேன், நான் வந்து இந்த இதுல காலேஜுக்கு போவேன், இந்த எக்ஸாம் வந்து எனக்கு TNPSC exam இல்ல பிள்ளைங்க வந்து நர்சிங் எக்ஸாம் எல்லாம் எழுதுறாங்க, சரியா, MOH exam, நிறைய எக்ஸாம் வந்து ப்ரொமோட்டரிக்கு வந்து பிள்ளைங்க எழுதுறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து என்ன செய்யறோம், ஐயோ என்ன ஆகும் தெரியலையே, பாஸ் ஆயிருவேன் ஃபெயில் ஆயிருவேன், வேண்டாம். நம்ம என்ன செய்யறோம், வார்த்தையை வந்து மாற்றம், வாழ்க்கைய வந்து மாறும். வார்த்தையில வந்து என்ன செய்வோம், ரொம்ப கவனமா பாசிட்டிவான வார்த்தையை வந்து பயன்படுத்துவோம். இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு வந்து வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், 15 வினாடியில் நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க கமெண்ட்ல லிங்க் அட்டாச் பண்ணி வச்சிருக்கிறேன், போய் பாருங்க.